ஹலோ நண்பா, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ என்னன்னா, ஃபேண்ட் வந்து எப்படி வந்து சாயம் போடுறது அப்படி தான் பார்க்க போகிறோம். பிளாக் ஃபேண்ட்டு பொதுவாக நம்ம வெயிலில் போட்டோடனே புது பேண்ட் வாங்கினோம்னா இந்த மாதிரி சாயம் போயிடும். அந்த சாயம் வந்து எப்படி நம்ம வந்து போடுறது அப்படி தான் பார்க்க போகிறோம். சுடு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்க வச்சுட்டு நீங்கள் சாயம் பவுட்ரு இருக்கும், அந்த பவுட்ரு நீங்கள் வந்து வாங்கிங்க. வெறும் பத்து ரூபா தான். அந்த பவுட்ரை என்ன பவுட்ரை போட்டு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து சுடுதண்ணியில் சுடுதண்ணியில் ஒரு கப்பில் ஊற்றிக்கோங்க. கப்பில் ஊற்றின பிறகு நீங்கள் உப்பு சால்ட் வந்து சேர்த்துக்கோங்க. சால்ட் சேர்த்த பிறகு வந்து பார்த்தோம்னா இந்த சாயப்பொடியை நான் கொட்டிட்டேன். உள்ளாடி பார்த்தோம்னா கொட்டிட்டேன். சாம்பல் கலரில் இருந்துச்சு பார்த்தியா, அந்த கொட்டின பிறகு நமக்கு வந்து நல்லா அடர்த்தியாக நல்லா டார்க்காக வந்துடும். அப்புறம் வந்து என்ன பண்ணணும்னா நம்ம வந்து ஃபேண்டை வந்து நல்லா கலக்கிக்கோங்க. அந்த அப்போ தான் சாயம் நல்லா இதாயிரும். அந்த கீழே தோல் அந்த உப்பெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அந்த உப்பு எதுக்கு போடுறோம்னா அது வந்து நல்லா அந்த ஃபேனில் வந்து அப்படியே பிடிச்சிரும். இப்போ என்ன பண்ணணும்னா அந்த ஃபேண்டை வந்து நீங்கள் அப்படியே நல்லா ஃபுல்லாக அந்த ஃபேண்ட்டு எங்கனையும் நம்ம சின்ன சின்ன இதில் விடாமல் நல்லா அந்த தண்ணியை முழுக நல்லா முழுக வைக்கணும். நல்லா ஊற வச்சிடணும் அந்த தண்ணியில் வந்து. நீங்கள் இப்போ என்ன பண்ணணும்னா ஒரு ஒன் ஹவர் நீங்கள் வெயிட் பண்ணி நீங்கள் எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா டார்க்காக வந்துடும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி நல்லா டார்க்காக இருக்குன்னு. இந்த மாதிரி உங்கள் பேண்ட்டும் நீங்கள் மாறிடும். நன்றி.